மக்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம அரசியல் வட்டாரத்துல சூடா பேசப்படுற ஒரு விஷயம் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு. தமிழக வெற்றி கழகத்தோட நிலைப்பாடா தலைவர் தளபதி விஜய் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது பத்தி தான் பார்க்க போறோம். டெமாலிஷன் பத்தி இவ்வளவு தெளிவா நம்ம தளபதியை தவிர வேற யாரும் கொடுக்க முடியாது. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம அரசியல் சாசனத்துல 84வது சட்ட திருத்தத்தின்படி 2026 வரைக்கும் நாடாளுமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கைய மாத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒன்றிய அரசு இந்த மறுசீரமைப்பு வேலைய ஆரம்பிக்க போறாங்க. இப்போதைக்கு இந்த மறுசீரமைப்பு எப்படி நடக்கும்னு யாருக்கும் சரியா தெரியல. ஆனா மாநிலங்களோட மக்கள் தொகை தான் முக்கிய அளவுகோலா இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது எந்த மாநிலத்துல மக்கள் தொகை அதிகமோ அங்க நாடாளுமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கை அதிகமாகும். இதுல என்ன பிரச்சனைன்னா, தென் மாநிலங்களோட மக்கள் தொகை வளர்ச்சி குறைவா இருக்கு. அதனால இங்க தொகுதிகளோட எண்ணிக்கை குறைய வாய்ப்பு இருக்கு. நம்ம அரசியல் சாசனத்துல 81வது சட்டப்பிரிவுல கூடுமானவரை சம எண்ணிக்கையிலான மக்களுக்கு பிரதிநிதித்துவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமில்லாம ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சமமான பிரதிநிதித்துவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒன்றிய அரசு எப்படி கையாள போகுதுன்னு இன்னும் தெளிவா சொல்லல. இப்போ புதுசா நாடாளுமன்ற கட்டடம் கட்டியிருக்காங்க. அதுல 888 பேர் உட்காரற மாதிரி இடம் இருக்கு. இத பார்த்தா ஒன்றிய அரசு ஏற்கனவே தொகுதிகளோட எண்ணிக்கைய உயர்த்த போறாங்கன்னு தெரியுது. ஆனா தென் மாநிலங்களுக்கு பாதிப்பில்லாத மாதிரி தொகுதிகளை பிரிச்சு கொடுப்பாங்களான்னு தெரியல. அது மட்டுமில்லாம இப்போ இருக்கிற 543 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கே கேள்வி நேரத்துல கேள்வி கேட்க முடியல. இதுல இன்னும் உறுப்பினர்களை சேர்த்தா அவங்க வெறும் அலங்கார பொம்மைகளா தான் இருக்க முடியும். மக்களோட முக்கியமான பிரச்சினைகளான விலைவாசி உயர்வு, வேலை இல்லாமை, கல்வி, சுகாதாரம்னு எவ்வளவோ இருக்கு. அதை விட்டுட்டு உறுப்பினர்களோட எண்ணிக்கைய உயர்த்துறது முக்கியமா? அது மட்டுமில்லாம இந்த மறுசீரமைப்புல தேர்தல் ஆணையரோட பங்கு ரொம்ப முக்கியம். ஆனா ஒன்றிய அரசு தன்னிச்சையா தேர்தல் ஆணையர்களை நியமிச்சா அவங்க பாரபட்சமா செயல்பட வாய்ப்பு இருக்கு. அது மட்டுமில்லாம நீதித்துறையில உச்ச நீதிமன்ற, உயர் நீதிமன்ற நீதிபதிகளோட நியமனத்துலயும் வெளிப்படைத்தன்மை இருக்கணும். ஜனநாயகத்துல ஊடகங்களோட பங்கு ரொம்ப முக்கியம். அவங்க சுதந்திரமா செயல்படணும். CBI, IT, ED போன்ற புலனாய்வு அமைப்புகள் அரசியல் தலையீடு இல்லாம செயல்படணும். மாநிலங்களுக்கு நிதி பகிர்றதுலயும் பாரபட்சம் இருக்கக்கூடாது. முக்கியமா தென் மாநிலங்களுக்கு சுயாட்சியும் நிதி சுதந்திரமும் கொடுத்தா தான் இந்தியா ஒற்றுமையா இருக்கும். இறுதியா ராஜ்ய சபா எனப்படும் மாநிலங்களவை எதுக்கு இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியல. மக்களவையில மக்கள் தொகையோட அடிப்படையில பிரதிநிதித்துவம் இருந்தா மாநிலங்களவையில எல்லா மாநிலங்களுக்கும் சமமான பிரதிநிதித்துவம் இருக்கணும். அமெரிக்கால அப்படி தான் இருக்கு. ஆனா இங்க ரெண்டு அவையிலையும் மக்கள் தொகையோட அடிப்படையில பிரதிநிதித்துவம் இருக்கிறது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. இந்த மறுசீரமைப்புல ஒன்றிய அரசு தன்னிச்சையா முடிவு எடுத்தா அது தென் மாநிலங்களோட அரசியல் முக்கியத்துவத்தை அழிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தமிழக வெற்றி கழகம் எல்லா அரசியல் கட்சிகளோடையும் சேர்ந்து போராடும். தீமையிலையும் ஒரு நன்மை இருக்கிற மாதிரி இந்த பிரச்சனையில யார் தமிழ்நாட்டுக்கு ஆதரவா இருக்காங்க, யாரு எதிரா இருக்காங்கன்னு மக்களுக்கு தெரியும். அண்ணல் அம்பேத்கர் சொன்ன மாதிரி கூட்டாட்சி தத்துவ முறை ரொம்ப முக்கியம். அதனால ஒன்றிய அரசு எல்லா மாநிலங்களோட கருத்தையும் கேட்டு தான் இந்த மறுசீரமைப்பு பத்தி முடிவு எடுக்கணும்.
இது தான் அவருக்கு நாம செய்யுற மரியாதை அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. எப்படி நம்ம தளபதியோட அறிக்கை கூஸ்பம்ஸ் மொமெண்ட் தான் இல்லையா? இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோட அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி. வணக்கம்.